Praise the Lord. சத்திய வேதத்தில் இடம்பெற்ற அநேக ஸ்திரீகளை குறித்து அதிகமான பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரூத் சரித்திரத்தில் இடம்பெற்றதான ரூத் தன்னுடைய மாமி நகோமியின் மீது அவள் கொண்டதான விசுவாசம், அவளுடைய பற்றுதல், அவளுடைய அன்பு, அவளுடைய பக்தி அளவிடற்கரியது. நகோமி தன்னுடைய இரண்டு மகன்களும் இறந்த பொழுது இரண்டு மருமகள்களையும் அவருடைய சொந்த ஜனத்திற்கு அனுப்பி வைக்க பிரயாசப்படுகிறாள். ஓர்பாள் மாமியிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டாள். ஆனால் ரூத் நகோமியை பார்த்து, உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீங்க போகிற இடத்திற்கு நானும் வருவேன், என் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் நம் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகும், அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். எவ்வளோ பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய பற்றுதல். ரூத் மாதிரி நம்மளால சொல்ல முடியுமா? ஆராய்ந்து பார்ப்போம். ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீயா இருந்தாலும் நகோமி இஸ்ரவேலின் தேவனை தரிசிப்பதை பார்த்து அவள் அதிகமாக அவளை நேசிக்கிறாள். அதனாலே கர்த்தர் அவளை இயேசுவின் வம்ச வரலாற்றில் இடம்பெற கர்த்தர் கிருபை செய்தார். இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றில் இடம்பெற்ற தாமாரிடத்தில் யூதா பாரேசையும் சாராவையும் பெற்றான். சல்மோன் போவாஸை ராகாபின் இடத்தில் பெற்றான். போவாஸ் ஓபேத்தை ரூத்தின் இடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாயின் மகன் தாவீது வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். சோ எவ்வளவு பெரிய கிருபை! இந்த தாமார், ராகாப், ரூத் இந்த மூன்று பேரும் கிருபை பெற்ற பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த மரியாளின் வரலாற்றில் முதலாவதாக மத்தேயு ஒன்னாவது அதிகாரத்தில் இவர்களுடைய மூன்று பெயர்களுக்கு பின்புதான் மரியாள் பெயர் வருகிறது. தேவன் நம்முடைய பழைய முந்திய நிலையை ஒரு நாளும் அவர் நினைத்து கூட பார்ப்பதில்லை. ரட்சிக்கப்பட்ட பின்பு பழைய ஹிஸ்டரியை பார்த்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பதில்லை. கசப்பான காரியங்களை நம்முடைய இருதயத்தை விட்டு எடுத்து போட்டுருவோம். கர்த்தர் நம்முடைய தேவன் நம்மை அதிகமாய் நேசிக்கிறவர். ரூத்தின் சரித்திரம் பெண்களாகிய நமக்கு எழுதப்பட்டது. ரூத், நகோமி நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ரூத், நகோமி போன்று நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பிலும் விசுவாசத்திலும் ஒரு மனதோடு கூட வேத வசனத்தை தியானித்ததன்படி நடப்போம். கர்த்தர் தாமே நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.